வணக்கம் மக்களே, வணக்கம். சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். சற்று முன்பு திமுகவின் தலைவரை அடித்து இழுத்துச் செல்லும் அமலாக்கத்துறை என்ன காரணத்திற்காக திமுகவிற்கு ஆலமரமாக நின்று கொண்டிருந்த தலைவரை முதல்வர் ஸ்டாலினை அடித்து இழுத்துச் சென்றிருக்காங்க. என்ன காரணம், எதற்காக, என்ன முக்கியமான காரணம் அப்படின்றதுக்கான தெளிவான வீடியோ தான் இது. முக்கியமான வீடியோ, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான வீடியோ, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதற்கு முன்பு நமது சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பதற்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது. முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண உடனேயே பக்கத்திலே ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனில் போட்டு வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம வீடியோ போட்டோம்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் இன்றைக்கி என்ன அரசியல் நியூஸ், இன்றைக்கி என்ன அரசியல் அப்டேட்ன்றதை தெளிவாக தெரிஞ்சுக்கலாம், துல்லியமாக தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வீடியோ பார்க்குற எல்லோரும் மறக்காமல் நமது சேனலை லைக் பண்ணுங்கள், வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஒவ்வொருத்தருக்கும். ஸோ ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சற்று முன்பு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பரபரப்பான சோகமான அதிர்ச்சிகரமான தகவல் அப்படின்னு கூட சொல்லலாம் டிஎம்கேவுக்கு, திமுகவிற்கு. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, சற்று முன்பு திமுகவிற்கு வந்து தலைவராகவும் ஆலமரமாகவும் தொண்டர்களுக்கு ஒரு ரசிகனாகவும் இருந்து கொண்டிருந்த முதல்வர் ஸ்டாலினை வந்து அமலாக்கத்துறை வந்து அடித்து இழுத்து செல்லும் காட்சியை நேரடி காட்சிகளாக பார்க்க முடிகிறது. தற்போது ஃபோட்டோவில் கூட அமைச்சு அட்டாச் பண்ணிக்கிறேன் பாருங்கள். என்ன காரணம் அப்படின்னா, பல்வேறு சர்ச்சையில் சிக்கிட்டு வந்துட்டுருக்காங்க திமுக அமைச்சர்கள் மற்றும் எல்லாருமே. ஃபர்ஸ்ட் வந்து புள்ளியார் சொல்லி போட்டு வச்சு ஆரம்பித்தது வந்து பார்த்திங்கன்னா செந்தில் பாலாஜி, அடுத்ததாக வந்து பார்த்திங்கனாக்கா ஏவா வேலு, ஜெகத் ரட்சகன், அதுக்கடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா முன்னாள் அமைச்சரான பொன்முடி, இந்த மாதிரி பல்வேறு அமைச்சர்கள் வந்து பல்வேறு சர்ச்சைகள் சிக்கிட்டு வந்துட்டு இருந்தாங்க. பல்வேறு சொத்து குவிப்பு வழக்குலையும் தவறான முறையில் பண பரிவர்த்தனை செய்ததுனாலையும் பல்வேறு அமைச்சர்கள் வந்து ஒவ்வொருத்தரை வந்து சர்ச்சையில் சிக்கிட்டு வந்துட்டு இருந்த நிலையில் தற்போது முதல்வரை, அதாவது ஆலமரமே இடிந்து விழுந்தது, ஆலமரமே வந்து சரித்திருக்காங்க. அவர் என்ன சர்ச்சையில் சிக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 2000 கோடிக்கும் மேலே கருப்பு பணங்களை வந்து தன்னுடைய வீட்டின் சாணி, அதாவது நம்ம வந்து மாட்டு சாணம் வச்சுருப்போம் இல்லையா, ஸோ அந்த அதற்கு அடியில் பதுக்கி வைத்திருந்த 2000 கோடி, இந்த 2000 கோடி அந்த இடத்துல பதுக்கி வைத்திருந்தது யார் தகவல் அமலாக்கத்துறைக்கு கொடுத்தது அப்படின்னா ரகசிய தகவல் வந்து கிடைச்சிருந்தது. இந்த ரகசிய தகவலின் அடிப்படையில் தான் சும்மா இன்ஸ்பெக்ஷன் போகிற மாதிரி, அதாவது போயிட்டு பார்க்குற மாதிரி பார்த்துட்டு சும்மா அவங்க வந்து பார்த்திங்கன்னா நடவடிக்கை எடுத்திருக்காங்க. அதிரடியாக சோதனை நடத்தி இந்த 2000 கோடிக்கும் மேலே கருப்பு பணங்களை வந்து அமலாக்கத்துறை வந்து முடக்கியிருக்காங்க. இதனால் பேரதிர்ச்சியில் முதல்வர் ஸ்டாலின் இருந்தார். அவரை கைது செஞ்சு அதிரடியாக அடித்து இழுத்து சென்றிருக்காங்க அமலாக்கத்துறை. இதனால் அவருடைய மகன், அதாவது விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கும் உதயநிதியும் பேரதிர்ச்சியில் உறைந்து போயிருக்கிறார்கள். இதனால் அவருடைய, அதாவது திமுகவின் தொண்டர்களும் ரசிகர்களும் எல்லாருமே பேரதிர்ச்சியில் உறைந்து போயிருக்காங்க. இதற்கப்புறம் திமுக ஆட்சி வந்து கண்டிப்பாக கலையும், அதில் உறுதிப்படுத்துகிறாங்க. Thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.